இலக்கிய இயக்கத்தின் தலைவர் மூன்றாவது முறையாக, அதாவது அவரது மகள் பாவை அவர்களின் மகன், இரண்டாவது மகன் பிறந்திருக்கிறார்கள். ஐயா வந்து மீண்டும் தாத்தாவாக இருக்கார்கள். இனிப்பும் காரமும் ஐயா வழங்குகிறார்கள். காலங்கள் காலங்கள் கடவுள் பாடும் ராகங்கள், அவை வீணடிக்கப்பட்டுவிட்டால் திரும்ப கிடைப்பதில்லை என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்தபடியாக ஓவிய கவிஞர் செல்லையா ஐயா அவர்களை வரவேற்கிறேன் கவிதை பாட.
தமிழ்தாய் வாழ்த்து. கண்ணிற் புகுந்து கருத்திற் கலந்து கரு உயிரில் நின்று நிலைத்து நிமிர்ந்த தமிழே நினைவுதனில் என்றே உதித்து மன்றில் அசைந்தாய் எழிற்படவும் கன்றின் பசுவாய் கனிந்து விளைந்த தமிழணங்கே. காலம் கடந்தும் கலைஞர். குறளோவியத்தை குவளைய மீந்தாய் அதனினும் மேல் கரகரத்தேயுன் குரலால் படிக்கும் கவிதைகளை பரபரப்பாய் பலர் பங் பாங்குடன் சற்றே செவிமடுத்தே கிறுகிறுத்தே விடும் வண்டினை ஒப்ப விழுந்தனரே. இங்குன் அறிவு கிணையாய் இருப்பதெவர் உளரோ? செங்கதிர் வீச்சிலும் செந்தமிழ் பேச்சிலும் வெல்வருண்டோ? சங்கத் தமிழினை எங்கும் விதைத்த சற்குணனை வங்கக் கடலும் மகிழ்ந்தும் புகழுற வாழ்த்திடுமே. தூக்கம் மறைந்தது துக்கம் விலகியதும் குரலால் ஏக்கத்துடன் நீ எழுதியதும் பல எத்தனையோ. ஆக்கத்துடன் நீ அணிந்த பணிகள் பல விதமாய் ஊக்கத்துடன் நீ உழைத்த உழைப்பது வானளவே. பள்ளி படிப்பில் புள்ளியும் காணாய் கலைஞனும் நீ சொல்லிக் கொடுத்தார் எவரும் இல்லையே எனினும் அதை தெள்ள தெளிவாய் தெரிந்து நீ கற்றதே எப்படியோ உள்ள ததனால் ஒருமுறை சற்றே உரைத்திடவே.
ஓய்ந்தாய் உலகிடைச் சாய்ந்தாய் எனினுமாம் உன் புகழோ மாய்ந்ததா அகலும் மணியாய் ஒலிக்கும் திரையதனில் பாய்ந்தும் விளைந்தும் படர்ந்தும் இருக்குமே பாரிதனில் காய்ந்த பயிரும் களிப்புற்றெழுமே தலைமுறைக்கே. சீத தமிழினை செந்தமிழாக்கினை உன் திறனால் ஓத ஓதங்கடன் ஓதங்கடந்தும் உலவும் உனதோர் தமிழதுவாம். வேதம் படித்த வினைஞர் பலரும் வெகுண்டனரே, நாதம் இசைத்த உனதோர் தமிழால் நடுங்கினரே. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. செத்து போனால் யாரும் கூட வரப்போவதில்லை. இருக்கிற காலத்தில் துடிப்பென்ன திகைப்பென்ன, நடப்பது நடக்கட்டும், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துவிடு, நிம்மதியான தூக்கம் வரும் என்ற கண்ணதாசன் அருமையான வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்தபடியாக கவிதை வாசிக்க வருகிறார் கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அம்மா அவர்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். காலம் கடந்தும் கலைஞர். முதல்ல ஒரு கட்டளை கலித்துறை முதல்ல முயற்சி பண்ணி எழுதியிருக்கேன். அன்பாய் அறிவாய் திருவாய் வளர்ந்தே சகமிதனில் பண்பாய் பணிவாய் பதமாய் உயர்ந்தே சுகமதனை தந்தாய் தகைவாய் தனியா பெருமை பெறுவதற்கே வந்தாய் வளமுடன் வந்தனை பெற்றாய் புவிதனிலே. அடுத்து ஒரு சீர்திருத்தம். திருக்குவளை என்னும் சிற்றூரில் திரு முத்துவேல் அஞ்சுகம் மகனாக அருமையாய் பிறந்து வந்தாயே, அன்பாலே நன்கு வளர்ந்தாயே. சிறு வயதில் நல்ல திறத்துடனே செம்மையாய் அறிவு பெற்றனையே, பருவம பருவமதில் நல்ல பண்பதனை பாங்குடனே பெற்று சிறந்தாயே. உழைப்பதனை உந்தன் உயிர் மூச்சாய் உவப்புடனே நீயும் கொண்டாயே, களைப்பதனை என்றும் கொள்ளாமல் கட்சிக்கென தொண்டு செய்தாயே. மலைப்புடனே எதையும் எண்ணாமல் மாநிலத்து மக்கள் நலத்துக்கே அலையெனவே ஓய்வு கொள்ளாமல் அல்லும் பகலுமே நீ உழைத்தாயே. தமிழ் மொழியின் தனியா உயர்வுக்கு தகைவுடனே பல நூல் படைத்தனையே, அமிழ்தமதாம் அதனின் பெருமையினை அண்டங்கள் அறிய செய்தனையே. குமிழியென வாழும் வாழ்வதுவோ குன்றாத சிறப்பை கொண்டிடவே அமுதமென அறிவை பெற்றுயர அண்ணா நூலகம் தனை அமைத்தனையே. குறளுக்கோர் காவியம் படைத்தனையே, குன்று போலே அதனை உயர்த்தினையே. பிறக்கின்ற குழந்தை நலமுறவே பேராற்றல் கல்வி தந்தனையே. வருகின்ற தலைமுறை வளம் பெறவே வன்மையாய் பல செயல் செய்தனையே. மறைந்திட்ட பின்னும் உன் பெருமை மாநிலத்தார் எண்ணி மகிழ்ந்திடவே. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்பால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். ஸோ கலைஞரின் கலைஞரின் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்தபடியாக கவிஞர் வாக்கோ பாண்டியன் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.
தமிழுக்கு வணக்கம், என் தாய்க்கு வணக்கம். மற்றும் இங்கே அரங்கின் தலைமை ஏற்றிருக்கும் நம்ம தமிழ் தொண்டர் அவர்களுக்கும் சிவராஜினி அம்மையார் அவர்களுக்கும் மற்றுமுள்ள ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். காலம் கடந்தும் கலைஞர், காலம் கடந்தும் கலைஞர் என்ற பெயரும் இருக்கும். கருத்தாய் பலவும் கதைகள் பலவாய் வரைந்ததாலே ஞாலம் என்ற அவனியில் நாளும் பெருமை சேரும் அருமை தமிழை வாழ்கவென்று சொன்னதாலே உலகம் அதிலே உலகம் அதிலே உயரிய தமிழும் உயர்ந்து நிற்கும் உற்ற வழிகள் பலவாய் நாளும் முயன்றதாலே வளமை தமிழும் வையம் அதிலே வகையாய் வளர வாழ்வோர் உயிரே வண்டம் வாழ்வோர் உயிரே வண்டமிழ் என்றே பகன்றதாலே இலக்கியம் பலவாய் நிறைந்த மொழியாய் இலக் இகமதில் சிறக்க இலக்கியம் பலவாய் நிறைந்த மொழியாய் இகமதில் சிறக்க இலங்கும் வழியை இலக்காய் கொண்டு இயங்கியதாலே விளக்காய் எவர்க்கும் வாழ்வில் ஒளியை வீசி வளர்க்கும் விளக்காய் எவர்க்கும் வாழ்வில் ஒளியை வீசி வளர்க்கும் நிலமதில் யாரும் நயந்து படிக்க நினைத்ததாலே அல்லவை அறவே அறமதை கூறும் அருந்தமிழ் செழிக்கும் அல்லவை அறவே அருந்தமிழ் கூறும் அருந் அல்லவை அறவே அறமதை கூறும் அருந்தமிழ் செழிக்கும் அலுவல் மொழியாய் ஆக்கும் பொறுப்பில் இருந்ததாலே கல்வி அறிவை கடையர் பெறவே கல்வி கூடம் களமதில் வேண்டும் கற்றிடல் என்றே கதைத்ததாலே பல்லோ பல்லோர் நாளும் பலவித கற்று பல்லோர் நாளும் பலவிதம் கற்று பணியும் செய்ய பாரில் தனியார் பள்ளிகள் பெருக வகுத்ததாலே பல்லோர் பசியை போக்கும் செயலால் பல்வழி முயன்றோம் பொல்லா நோயை ஊரில் பரவா தடுத்ததாலே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன் என்றும் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்த கவிஞராக கவிஞர் சுமித்ரா தேவி அம்மா அவர்களை அழைக்கின்றேன்.
ஞாலம் இலக்கிய மன்றத்தின் தலைவர் அவருக்கும் மற்றும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கடந்த கலைஞர் கோபாலபுரத்தின் தந்தை கோபுரத்தின் உச்சியில் இருந்தார். முத்தமிழ் காவலனாக வலம் வந்தவர். முதுமையிலும் தமிழை மூச்சாக இருந்தவர். தமிழ் மொழியில் தமிழ் மொழியில் திராவிடம் வளர்த்தவர். தாய்மை உள்ளத்தில் மொழியை சீர்ந்தவர். தலைக்கணமில்லாத லகரத்தை சிறப்பித்தவர். தமிழின் தங்க மகனாக திகழ்ந்தவர். மொழி நடையில் சிற்பியாக திகழ்ந்தவர். வசனத்தை பேசுவதில் வித்தகராக திகழ்ந்தவர். தமிழன் தனிப்பாதையை வகுத்தவர். தமிழனுக்காக தனிப்பாதையை வகுத்தவர். தமிழ் உலகுக்கு உரிமை குரல் கொடுத்தவர். குரலோவியத்தில் குரலை எழுப்பி வள்ளுவரை சிறப்பித்தவர். திரையிசையில் தலைவனாக வலம் வந்தவர். மொழியில் இவர் புகழ் சிறப்பிக்கும். தமிழ் உலகம் உள்ளவரை இவர் புகழ் பாடும். தமிழ் மொழி சாகாவரம் பெற்றவர். தமிழ் மொழியில் இவர் சாகாவரம் பெற்றவர். வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்கம்மா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவூட்டி அடுத்த கவிஞராக கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். வெண்பா வேந்தர்.
உயிர் காக்கும் செந்தமிழே, உனக்கு தலைதாழ்ந்த வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் இந்த மாத நிகழ்ச்சியிலே காலம் கடந்தும் கலைஞர் என்ற ஒரு கவிதை தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கும் பெரியோர்களை, ஆன்றோர்களை, சான்றோர்களை, சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தலைமையேற்று இருக்கக்கூடிய தமிழ் தொண்டர் ஐயா ஆவே செலிபிரிட்டி அவர்களுக்கும், லண்டனிலிருந்து இங்கே வந்து ஒரு அருமையான பாடலை பாடிய சகோதரி சிவராஜினி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞாலத்திலே ஒரு விதிமுறை உண்டு. ஒருவர் ஒரு நிகழ்ச்சியில்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு உண்டு.
இன்று பட்டிமன்றத்திலே நான் இருக்கிறேன். ஆகவே கவிதை பாடக்கூடாது என்பது விதி. ஆகவே சபாநாயகர் அவர்கள் இதை விதிமீறல் என்று நினைத்தால் அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகவே காலம் கடந்தும் கலைஞர், வார்த்தை மீன்களை வலைக்குள் சிக்க வைத்த வலைஞர், வார்த்தை மீன்களை வலைக்குள் சிக்க வைத்த வலைஞர், கனிச்சுவை தமிழை தேன் கலந்து கொடுத்த கலைஞர், இவர் சொல்லின் சுவை கேட்டு தன்னை மறை மறந்த பகைவர். ஆறு தலை வைத்திருக்கும் சிவனும், ஆறு தலை வைத்திருக்கும் சிவனும், ஆறு தலை வைத்திருக்கும் குகனும் தமிழ் கேட்க அறிவாலயம் தந்த கலைஞர். கடைச்சங்கம் விட்டு சென்ற அமுதத்தை, கடைச்சங்கம் விட்டு சென்ற அமுதத்தை கடைந்தெடுத்து கொடுத்த தமிழன். திரைத்துறையை புரட்டி போட்ட புயல், தமிழை செம்மையாக்கி அதையும் நன்மையாக்கி இதயம் மகிழ்ந்திடும் செம்மொழியாக்கிய தமிழனின் போர் வாழ். தனிக்கோளை வைத்திருந்த தமிழ்நாட்டில், தனிக்குவளை வைத்திருந்த தமிழ்நாட்டில் பொதுக்குவளை பொதுக்குவளை வைத்தது இந்த திருக்குவளை. தென்குமரி தென்றல் திருக்குறள் மனம் வீச, தென்குமரி தென்றல் திருக்குறள் மனம் வீச, அலை நடுவே அமைத்தாய் சிலை. ஆயிரம் ஆண்டுகள் கடந்து முன் புகழ் பேசும் நிலை. தமிழன் வீட்டு திண்ணையிலும் திருக்குறள் ஒலிக்கும் இனி, தமிழன் வீட்டு திரு திண்ணையிலும் திருக்குறள் ஒலிக்கும் இனி, அதை தேசிய நூல் ஆக்குவதே நம் பணி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. காலங்கள் கடவுள் பாடும் ராகங்கள் அவை வீணை வீணடிக்கப்பட்டுவிட்டால் திரும்ப கிடைப்பதில்லை என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து கடைசி கவிஞராக கவிஞர் மா செந்தில்குமார் ஐயா அவர்கள்.
மூன்றாவது முறையாக தாத்தாவாகி இருக்கும் நம்முடைய ஞானத் தலைவர் பேராசிரியர் அவர்கள், இன்றைய மன்றத்தின் தலைவர் தமிழ் தொண்டர் இசை கலைமணி லண்டன் சிவராஜினி அம்மையார் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களை பணிவோடு வணங்கி மகிழ்கிறேன். காவிய தலைவரே கலைஞரே, காலக்கரையானால் அழிக்க முடியாத தகிதகிக்கும் நெருப்பு பிழம்பு நீ. தரணியிலே தமிழ் முழங்கும் காலமட்டும் பொங்கியோங்கும் நின்றன் புகழ் இது உறுதி. எழுத்துக்களில் பேச்சுக்களில் பார் அதிர்ந்த உன் வீரச் செயல்களில் நீ பொதிந்து வைத்த கருத்துகள்தான் சமூகத்தை சீர்திருத்தி தடமாற்றி போட்டிருக்கின்றன. கலைத்தாயின் தலைமகனே, கால எல்லை என்பதெல்லாம் உனக்கு இல்லை.
கவினுற கடலலைகள் தாலாட்ட வானுயர எழுந்து நிற்கும் வான்புகழ் வள்ளுவரின் கருஞ்சிலையும் தமிழகத்து தலைநகரில் தகவுற எழிலார்ந்து பரந்திருக்கும் வள்ளுவர் கோட்டமும் எப்போதும் உன் புகழை பாடி நிற்கும். அறிவூட்டும் தாய் தமிழை செம்மொழி என்றே சொல்லும் தோறும் உன் முகமே எதிர் நிற்கும். விடுதலை நாளில் இந்திய திருநாட்டில் அந்தந்த மாநிலத்து முதல்வர்களெல்லாம் ஏற்றி வைக்கும் நாட்டு நாட்டு கொடிகள் உன் பெயரை தாங்கியே பட்டொலி வீசி பறக்கும். ஒவ்வொரு தமிழாசிரியனும் தலைமையாசிரியராக பொறுப்பேற்கும் அவ்வேளை உன் உருவம் அங்கிருந்து ஆசி வழங்கும். மதம் கடந்து மொழி கடந்து இனம் கடந்து மனித மாண்பை நீ மகத்துவப்படுத்தியதை மாவட்டந்தோறும் அமைந்திருக்கும் சமத்துவப்புறங்கள் சாட்சி கூறும். எல்லாம் வல்ல எம்பெருமானும் நந்தியை நகரச் சொல்லி வாசலில் வைத்தே நந்தனுக்கு காட்சி தந்தான். நீயோ நந்தன் குலத்தவரையும் கருவறைக்குள்ளே அழைத்து கொண்டு சென்று நம்பியோடு கைகுலுக்கச் செய்தாய், கைகுலுக்க வைத்தாய். தமிழனின் முன்னேற்றத்தில் நீயே படிக்கட்டுகளாய் இருப்பதனால் மண்ணில் ஒரு தமிழன் இருக்கும் மட்டும் உன் புகழும் நிலைத்து நிற்கும். மூதறிஞரே முத்தமிழ் செல்வா, கால எந்திரம் கை கொண்டுள்ளாய். காலம் கடந்து உன் பயணம் தொடரும். நீ நிரந்தரமானவன், உனக்கு அழிவில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. கவியரங்கம் இனிதே முடிவடைகிறது. ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் இத்திங்கள் நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக நிகழ இருப்பது பட்டிமன்றம். இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு மகாபாரதத்தில் கர்ணனின் பங்களிப்பு.